Hi, hello friends, good morning. இன்றைக்கி நாம் Singular plural வந்து ரொம்ப எளிமையான விதத்தில் நம்ம கற்றுக்கலாம். பாருங்கள், இங்கே ஒரு பென்சில் இருக்குது. இது singular. Pencil, pencil singular. இப்போ ப்ளூரல்னால் பென்சில்ஸ், ரெண்டு இருக்குது பாருங்கள், பென்சில்ஸ். இப்போ இது ப்ளூரல். ஒன்றா இருந்ததுன்னா சிங்குலர், ரெண்டாக இருந்ததாலும் ரெண்டுக்கு மேற்பட்டவையாக இருந்தாலும் அது ப்ளூரல். இது பென்சில். ஓகே, அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்கள். பென், இது ஒன்று இருக்குது, இது சிங்குலர். இப்போ பாருங்கள், இன்னொரு பேனா இருக்குது, இது ரெண்டு இருக்குது, ரெண்டுக்கு மேற்பட்டது. இதோ பாருங்கள், மூணு வச்சுருக்கேன். அதுக்கு மேற்பட்டது நாலு, அஞ்சு, இப்படி ஒன்றுக்கு மேற்பட்டதாக இருந்ததுன்னா அது plural. Pen, pens, pen, pens. பென்னுன்றது singular, Benz அப்படின்றது ப்ளூரல். பென்சில் அப்படின்றது சிங்குலர், பென்சில்ஸ் அப்படின்றது ப்ளூரல். ஒரு சில வார்த்தைகள் பார்த்திங்கன்னா ப்ளூரல் ஃபார்மில் இருக்கும், அது சிங்குலருக்கும் நம்ம அதை தான் யூஸ் பண்ணணும், ப்ளூரலுக்கும் அதுதான். இப்போ பாருங்கள், இது கூலிங் கிளாஸ், கிளாஸ். இது வந்து இங்கிலீஷில் ஸ்பெக்டாக்கிள்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கண்ணாடி அப்படின்றது வந்து கண் கண்ணாடி, ஸ்பெக்டாக்கிள்ஸ். இது வந்து ஒன்று தான் இருக்குது, ஆனால் நம்ம ஸ்பெக்டாக்கிள்ஸ்னு சொல்கிறோம். ப்ளூரல்லையும் ஸ்பெக்டாக்கிள்ஸ் தான், சிங்குலர்லேயும் ஸ்பெக்டாக்கிள்ஸ் தான். அதுபோல் ஒரு சில வார்த்தைகள், இன்னொரு புக் இருக்குது, ரெண்டு புக் இருக்குது. அப்போ புக்ஸ் ப்ளூரலில் புக்ஸுன்னு சொல்லுவோம். ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேற்பட்டதாக இருந்ததுன்னா அது ப்ளூரல் ஃபார்ம். சிங்குலரில் புக், ப்ளூரலில் books. Next one dumbbell. Dumbbell singular, இது ஒன்று இருக்குது, இது டம்பல். இப்போ பாருங்கள், ரெண்டு, மூணு. இப்போ ப்ளூரல். இப்போ ப்ளூரலில் டம்பல் அப்படின்றதுக்கு டம்பல்ஸ், டம்பல்ஸ். Singular ப்ளூரலில் நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். When a noun indicates one only, it is a singular noun. When a noun indicates more than one, it is plural. அதாவது ஒரு பெயர் சொல் ஒன்றை மட்டும் குறிக்கும் பொழுது அது ஒற்றை பெயர் சொல் ஆகும், அதாவது சிங்குலர். பெயர் சொல் ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை குறிக்கும் போது அது பன்மை, ப்ளூரல். இப்போ அதுக்கு சில ரூல்ஸ் இருக்குது பாருங்கள். Some nouns are plural when we change the vowels. Example, man, men, foot, feet, tooth, teeth.
Goose, geese. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வவ்வல் சவுண்டையே வந்து இங்கே மாறுது இல்லைங்களா? Some nouns are plural when we change the vowels. Man, men, foot, feet, tooth, teeth, goose, geese. Next rule பாருங்கள். Es changes to ES. Hypothesis, hypotheses. Oasis, oases. Crisis, crises. Third one, add S to the first word in hyphenated word. Passer by, passers by. Sister in law, sisters in law. US changes into I. USன்றது ஐயா வந்து சேஞ்சஸ் ஆகும். கேக்டஸ் இது singular, cacti. Fungus, fungi. Syllabus, syllabi. UM அப்படின்றது changes into A. Bacterium, bacteria. Medium, media. Curriculum, curricula. Some nouns have same form for singular and plural. சில நவுன்ஸ், அதாவது சில பெயர் சொல்கள் வந்து பார்த்திங்கன்னா சிங்குலர்லேயும் ஒரே வேர்டு தான், ப்ளூரல்லையும் ஒரே வேர்டு தான், அதில் சேஞ்சஸ் இருக்காது. Deer, deer. Fish, fish. Next one, furniture, furniture. இது ஃபர்னிச்சர்ஸ்னு வராது. ஃபர்னிச்சர், ஃபர்னிச்சர். சிங்குலருக்கும் அதான், ப்ளூரலுக்கும் அதான். Luggage, luggage. Write the plural form of the given words. இப்போ இதுக்கு சிங்குலர் ப்ளூரல் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். ஃபுட், ஃபுட்டு தான், அதில் எதுவும் சேஞ்சஸ் இல்லை. ரேடியஸ், ரேடி. யூஎஸ் வந்து ரெண்டு ஐ வருது பாருங்கள், radii. Governor general, governors general. Syllabus, syllabi. Datum, data. Commander in chief, commanders in chief. Thesis, theses. Forum, fora அல்லது ஃபாரம்ஸ். கேட்டில், கேட்டல் தான், இதில் எஸ் சேர்க்கக்கூடாது. ஜீனியஸ், ஜீனி, ஜீனியஸஸ். நெக்ஸ்ட் பாருங்கள். Alga, algae. Basis, bases. Medium, mediums. Analysis, analyses.